தர்மபுரி தேவரசன்பட்டியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டவர்கள் மூதாட்டிக்கு திதி கொடுக்க ஒகேனக்கல் சென்றனர். ஒகேனக்கல் முதலை பண்ணைக்கு எதிரே உள்ள காவிரி ஆற்றில் எத்தமடுவு பகுதியில் திதி கொடுத்துவிட்டு ஆற்றில் குளித்தனர். ராஜேந்திரன் மற்றும் அவரது பேரன் விக்னேஷ் ஆற்றில் குளிக்கும் போது ஆழமான பகுதி சுழலில் சிக்கிக் கொண்டனர். அதிர்ஷ்டவசமாக ராஜேந்திரனை உறவினர்கள் மீட்டு தர்மபுரி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விக்னேஷ் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். உறவினர்கள் உடனடியாக ஒகேனக்கல் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடலை மீட்க போலீஸ் தரப்பில் ₹20,000 கேட்டனர். முன்பணமாக ₹7,000 கொடுத்த நிலையில் உடலை தேடாமல் மெத்தனம் காட்டி வருவதாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர்.
எங்கள் அத்தை காரியத்துக்கு அவசரம் வந்தாங்கண்ணா. காரியத்துக்கு வரும்போது தவறி போயிட்டானா, தண்ணியில் போயிட்டு செத்து போயிட்டானா. நேற்று செத்தவன் காலையா 12 மணிக்கு செத்தவனா. போய் போலீஸுக்கு இப்போ தகவல் கொடுத்துங்க, பயிருக்கும் தகவல் கொடுத்துங்க. அவங்க எந்த ஒரு ஸ்டெப் எடுக்காத வந்து வந்து மேலே உக்காந்துட்டே போயிட்டாங்கண்ணா. ₹20,000 பணமும் பேசி விட்டாங்கண்ணா அந்த படகுக்காரருக்கு பேசி எடுக்கிறதுக்கு. அதில் ₹7,000 நேற்று கொடுத்தாங்கண்ணா. மிச்ச காசு நீ கொடுக்குறேங்க, எடுத்து கொடுக்கத்தான் கொடுக்குறேன், 20,000 கொடுக்குறேன்னு சொன்னாங்களே. போலீஸும் ஸ்டெப் எடுக்கல, பயிரும் ஸ்டெப் எடுக்கலாம். வந்தாங்கண்ணா, வந்தாங்க, வந்து உக்காந்துட்டு போயிட்டாங்கண்ணா. எங்கள் பையன் விக்னேஷ் வேணும்ண்ணா, விக்னேஷ் வேணும்ண்ணா, என்னால் முடியலண்ணா. ஏமாத்துறாங்கண்ணா, போலீஸ் ஏமாத்துறாங்க, பையனை ஏமாத்துறாங்கண்ணா. ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்கண்ணா. நாடகண்ணா, எல்லாமே நாடகண்ணா, பொய் வாழ்க்கைண்ணா, எல்லாமே முடிச்சுட்டு எங்கள் பையன் போச்சு அண்ணா. அண்ணா எனக்கு பையனை எடுத்து கொடுங்கண்ணா. போலீஸை கேட்டதுக்கு நாங்கள் தேடணுன்னாங்க, தேடவே இல்லை, உள்ளே போய் தேடவே இல்லை. பொய் சொல்கிறாங்க, போகிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, வந்துடுறாங்க. போட்டில் போகிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க, வந்துடுறாங்க. படகுக்காரரை கேட்டால் நாங்கள் பணம் எடுத்து கொடுத்தா அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க, போட்டோ போட்டுக்கிறாங்க, நாங்கள் எடுத்த மாதிரி போட்டோ போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. என்னத்துக்கு இந்த பொழப்பு, என்னத்துக்கு இந்த வாழ்க்கை? பயிரே தேவையில்லையே ஒகேனக்கலுக்கு, போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்லையே. எதுக்கு அரசாங்கம் வீணா சம்பளம் கொடுத்தனா உங்களுக்கு? எதுக்கு வீண் வேஸ்ட்டா? கவர்மெண்ட்டு பார்க்காதா? இதை பார்க்கும், பார்க்கணும். எங்கள் பையனை கண்டிப்பாக எடுத்துருந்தா போகணும், எடுத்து கொடுக்க சொல்லுங்க. 2 நாளாக ஏமாற்றிட்டாங்க, 2 நாளாக ஏமாற்றிட்டாங்க, 2 நாளாக. தமிழக முதல்வருக்கு அந்த எங்கள் பையனை எடுத்து கொடுக்கறதுக்கு வேண்டுகோள் பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறோம். ஐயா தமிழக முதல்வரே, இவங்களெல்லாம் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லணும். ஏமாத்துறாங்க, ஏமாத்துறாங்க, எல்லாமே ஏமாத்துரு நாடகம். பையன் போயிட்டான், கிடைக்கல. இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உத்து பாருங்க, உத்து பாருங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட்டே பார்த்துக்கணும்.